சுற்றுச்சூழலை பாதிக்காத இயற்கை பூச்சிக்கொல்லி மருந்துகளை 50% மானிய விலையில் விவசாயிகளுக்கு வேளாண் துறை வழங்க வேண்டும். AKR Ravichander பேச்சு. தஞ்சாவூர் மாவட்ட அளவிலான விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் இன்று நடைபெற்றது. தஞ்சாவூர் மாவட்ட அளவிலான விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. இதற்கு மாவட்ட ஆட்சியர் ப. பிரியங்கா பங்கஜம் தலைமை தாங்கினார். இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட காவிரி டெல்டா விவசாயிகள் சங்க தலைவரும் தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தஞ்சை மாவட்ட ஒருங்கிணைப்பாளருமான AKR Ravichander பேசுகையில், தஞ்சாவூர் மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் நீரில் மூழ்கி அழுகி போன சம்பா நெற்பயிர்களுக்கு இழப்பீடாக ஏக்கருக்கு ரூபாய் 30,000 வழங்க வேண்டும் என வலியுறுத்தினர். நெற்பயிருக்கு சூரிய வெளிச்சம் இல்லாத காரணத்தால் நோய் மற்றும் பூச்சி தாக்குதலால் மிகவும் பாதிக்கப்படுகிறது. எனவே பூச்சிக்கொல்லி மருந்து கட்டாயமாக பயன்படுத்த வேண்டியுள்ளது. எனவே வேளாண்மை துறை சுற்றுச்சூழலை பாதிக்காத இயற்கையான பூச்சிக்கொல்லி மருந்துகளை விவசாயிகளுக்கு 50% மானிய விலையில் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். இதில் மாவட்ட வருவாய் அலுவலர் தியாகராஜன், வேளாண்மை இணை இயக்குநர் கோ வித்யா, ஆட்சித்தலைவரின் வேளாண் துறை நேர்முக உதவியாளர் ஜெயசீலன், கூட்டுறவு இணை பதிவாளர் தமிழ், கும்பகோணம், பட்டுக்கோட்டை வருவாய் கோட்டாட்சியர்கள் மற்றும் அதிகாரிகள், விவசாயிகள் பங்கேற்றனர்.